அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி அமைய போகிறது? திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சியை சந்திக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கனவில் கண்டவை அனைத்தையும் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறார், வானியல் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே குரு ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவர், முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடன் மற்ற கிரகநிலைகள் இணைந்தாலும் கூட குரு பகவானின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்திலிருந்து ரோணுரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் நுழைகிறார். ஐந்து மாதத்திற்கு பிறகு அதிசார பயிற்சியாக ஏழில் உச்சம் பெறுகிறார். பிறகு வக்ரகதியில் திரும்பி பிறகு மீண்டும் ஆறில் அமர்கிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்களை குரு பகவான் சந்தித்தாலும் உச்சம் பெறுவதும் அதிசார பயிற்சியாக சப்தமத்தை வலுப்படுத்துவதும் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி வாய்ப்பை நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போவதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே கொடுக்க போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ராசிக்கு மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு பல வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் சிரமம் சிக்கல் இல்லாமல் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஐந்தாம் இடத்தை ஒப்பிடுகையில் ஆறாம் இடம் சற்று நன்மை கிடைக்காத இடம் என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் சனி உள்ளிட்ட சில கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு குருவிடம் இருந்து நிறைவான நன்மை கிடைக்கும். அதிலும் உச்சம் பெறும் காலகட்டத்தில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கும். எனவே மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வரும்.
மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு வகையில எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளையும் தொழில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, போக்குவரத்து துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, விவசாயத்துறை, ஆசிரியர் துறை, கணினித்துறை மற்றும் விளையாட்டுத்துறை என பல்வேறு வகையான துறைகளில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கூட பாருங்க. குறிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகளில் சந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு அவை முற்றிலும் விலகுகிறதோ இல்லையோ அவை கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக குரு ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் நுழைவதால் உறுதிப்படுத்துகிறார். மறைமுகமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்துல உறுதியாகவே பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. ஆனால் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறில் அமர்ந்திருப்பதால் சில அலைச்சல்களும் எதிர்பாராத சின்ன சின்ன சங்கடங்களும் வரும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஐந்தை ஒப்பிடுகையில் சற்று சாதகமற்ற இடம். ஆனால் அதிசார பயிற்சியாக ஏழில் உச்சம் பெறுவதால் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகமும் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ரெண்டு, பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது இந்த வேளையில். எனவே குரு பகவானின் பார்வையால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயம் அதிகரிப்பதோடு நிறைந்த தனலாபத்தையும் பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்த்திருக்கிறாருங்க குரு பகவான். பத்தாம் இடத்தை பார்த்திருப்பதால் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் சிறப்பான வளர்ச்சி நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் சற்று விலகுவதோடு உங்களுடைய சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளை குரு ஏற்படுத்தி கொடுப்பார். சனியும் அதை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். எனவே நல்ல மாற்றம் மற்ற பணிகளை காட்டிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராமல் திடீரென புதிய வேலை வாய்ப்பு கிடைத்தல், திடீரென புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற அனைத்தும் சற்று சாதகமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு.
மேலும் இந்த வேலையை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தான பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதோடு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த வேளையில் காதல் திருமணம் போன்றவற்றில் சில சிக்கல்கள் வந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடியே காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாற்றி செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் அனைத்தும் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் பார்வை இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் பதிவதால் பல வகையில குடும்பத்திற்கு தொல்லை தரக்கூடிய அத்தனை வகையான சங்கடம் நிறைந்த பணிகளிலும் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். மறைமுகமாக எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனால் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய வருமான தடை போன்றவை இந்த தருணத்தில் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான வளர்ச்சி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல இனிமையான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்துல சரியாக பயன்படுத்தி கொண்டால், அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்கள் அதிரடியாக சந்திப்பதற்கான யோகம் கிட்டும். ஆனால் அதே வேளையில் சற்று சாதகமற்ற இடமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாக மகர ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கியவுடன் நிச்சயமாக ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை ஒரு முறை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையும் விலக்கி குரு பகவான் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.